தங்களுடைய காலத்தை வீணடித்து இன்றைக்கு தன்னோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களிடத்தில் கூட சத்தியத்தை போதிப்பதற்கு வெட்கப்படக்கூடியவனாக இன்றைய இளைஞன் இருக்கிறான். ஸ்கூல்ல காலேஜ்ல தான் கூட படிக்கிறவன் அவனிடத்துல தொழுகை இருக்காது, இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பேணுபவனாக அவன் இருக்க மாட்டான். அவனிடத்துல மார்க்கம் தொடர்பான அறிவுரையை போதிப்பதற்கு கூட நம்மள பழம்னு சொல்லுவானோ என்று இவன் வெட்கப்படுறான். அவர்களோடு தீமைகளில் பங்கெடுப்பதிலே வெற்றி இல்லை, வெற்றி என்பது அவர்களுக்கு சத்தியத்தை போதிப்பதிலே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறதே. அத்தகைய இளைஞர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு தலைமுறை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தூரமாக விலகி செல்லுகிற பொழுது அவர்களை இழுத்து மார்க்கத்தோடு இணைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. போதையில, செல்போனில, கேளிக்கைகள்ல, கூத்துக்கள்ல இன்றைக்கு இப்படி வீணாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாதையை மார்க்கத்தின் பக்கம் மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்று மதுரையிலே வைத்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாநாட்டிலே அவர்களுக்கான கல்வி ரீதியான பாதையிலே அவர்கள் எப்படி தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலை என்ன, மார்க்க ரீதியான தொடர்பை எப்படி மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பயிற்சி கொடுக்கின்ற வகையிலையும் அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இளைஞர்களை, நம்ம வீட்டு இளைஞர்களை முதல்ல கலந்து கொள்ள வைக்கணும். அவர்களுக்கு மார்க்க ரீதியான வழிகாட்டலை வழங்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைத்து நமக்கான வாழ்நாளை இந்த உலகத்திலே நிர்ணயித்து நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கையின் அடிப்படையிலேயே மறுமையினுடைய முடிவு இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த வாழ்நாளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்றாற் வகையிலே மறுமையினுடைய முடிவு அமையும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் காட்டித் தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்நாளை பயன்படுத்தி, நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்தி வீணடிக்காமல் வீணான காரியங்களில் ஈடுபடாமல் இருந்தால் மறுமையில் சுவனம் என்கின்ற நற்செய்தியும், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் இந்த உலகத்தினுடைய வீணான காரியங்களிலேயும் விளையாட்டான காரியங்களிலேயும் மூழ்கிவிட்டால் மறுமையிலே நரகம் என்கின்ற தண்டனையையும் எச்சரிக்கையாக மார்க்கம் நமக்கு எடுத்துரைக்கிறது.
அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு மிகச்சிறிய அத்தியாயத்தில் இதை பற்றி நமக்கு பாடம் நடத்துகிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான் என்று பொருள். காலத்தின் மீது சத்தியம் இறைவன் செய்கிறான் என்றால் நம்முடைய வாழ்நாளாக இருக்கிற இந்த காலம் இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பாக தந்திருக்கின்ற காலத்தினுடைய முக்கியத்துவத்தை இறைவன் நமக்கு உணர்த்துகிறான். அந்த காலத்தை வீணடித்து விடக்கூடாது, காலத்தை வீணாக கழிக்க கூடாது, அதை பயனுள்ள வகையிலே கழிக்க வேண்டும், காலத்தினுடைய அருமையை உணர வேண்டும் என்று அதனுடைய முக்கியத்துவத்தை சத்தியத்தின் மூலமாக அல்லாஹ் எடுத்துரைத்து விட்டு, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்துல தான் இருக்கிறான். காலத்தை சரியாக பயன்படுத்தாத மனிதன், காலத்தினுடைய அருமையை புரியாத மனிதன், நேரத்தை வீணாக விளையாட்டாக பயனற்ற காரியங்களில் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான், தோல்வியிலே இருக்கிறான் என்று இறைவன் திருமறை குர்ஆனிலே நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். எந்த மனிதன் காலத்தை பயனுள்ள வகையிலே கழிக்கிறானோ அவன்தான் வெற்றியிலே இருக்கிறான், காலத்தை வீணடிப்பவன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று இந்த அத்தியாயத்தினுடைய இந்த முதல் இரண்டு வசனங்கள் நமக்கு பாடம் நடத்துகிறது. இப்படி காலத்தை வீணடிப்பவர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் இன்றைய காலகட்டத்தில் இந்த பண்பு எந்த சாராரிடத்தில் அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால் இளம் தலைமுறையினரிடத்தில் இந்த காலத்தை வீணடித்தல் என்கின்ற பண்பு செயல் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நேரத்தினுடைய அருமையை கருதாமல் அல்லாஹ் நமக்கு காலத்தை இந்த உலகத்திலே வாழ்வதற்கான வாய்ப்பாக தந்திருக்கிறான். மறுமையினுடைய முடிவை அடைவதற்கான வாய்ப்பாக இறைவன் வழங்கியிருக்கிறான். இதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதை வீணான காரியத்தில் பயன்படுத்தக்கூடாது, விளையாட்டாக இதை கையாளக்கூடாது. இதனுடைய அருமையை உணர்ந்து பயனுள்ள வகையிலே இதை கழித்தால்தான் நமக்கு வெற்றி உண்டு என்பதை உணராத ஒரு சாராராக இளம் தலைமுறையினர் இருப்பதை பார்க்கிறோம். செல்போன்களிலேயும் சமூக வலைதளங்களிலேயும் கேம்களிலேயும் இன்றைக்கு தன்னுடைய பெரும்பான்மை நேரத்தை கழிக்கிறார்கள். சில இளைஞர்களிடத்திலே நாம் ஒவ்வொரு ஊர்களிலேயும் இளைஞர்கள் தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடைய JAMAATH சார்பாக நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்த இளைஞர்களிடத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் சராசரியாக எத்தனை மணி நேரம் உங்களுடைய மொபைல் போனை யூஸ் பண்ணுவீங்க என்று கேட்கிறோம். அப்போது பெரும்பான்மையான இளைஞர்கள் சொன்ன பதில் சராசரியான கால அளவு என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு சராசரியாக எட்டு மணி நேரம் இளைஞர்கள் தங்களுடைய மொபைல் போன்ல நேரத்தை கழிக்கிறாங்க. இது சராசரி. சில இளைஞர்கள் சொல்லுகின்ற பதிலை பார்த்தால் நமக்கே வியப்பாக இருக்கின்ற அளவுக்கு பனிரெண்டு மணி நேரம் எல்லாம் யூஸ் பண்றாங்க.
மொத்த ஒரு நாள்ல நமக்கு இருக்கிற நேரமே இருபத்தி நான்கு மணி நேரம் தான். இதுல எட்டு மணி நேரம் தூக்கம் என்று கழித்து விடுவோம். எட்டு மணி நேரம் தூக்கத்துக்கான நேரத்தை கழித்து விட்டால் மீதம் இருப்பது பதினாறு மணி நேரம் தான். இந்த பதினாறு மணி நேரத்துல செயல்படுவதற்கான கால அளவாக இருக்கிற ஒரு நாளைக்கு இருக்கிற பதினாறு மணி நேரத்துல பனிரெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் மொபைல் போன்ல தன்னுடைய நேரத்தை இளைஞர்கள் செலவழிக்கிறார்கள் என்றால் இளைஞர்களுடைய போக்கு, இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வை பயன்படுத்துகின்ற நிலை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். அந்த செல்போன்ல அப்படி என்ன பண்றாங்க? எட்டு மணி நேரம் யூஸ் பண்றாங்க, பன்னிரெண்டு மணி நேரம் யூஸ் பண்றாங்கன்னா மார்க்கத்தை அறிந்து கொள்கிறார்களா? குர்ஆன் ஹதீஸை தெரிந்து கொள்கிறார்களா? மறுமை வெற்றிக்கான வழியை அடைந்து கொள்கிறார்களா? வீணான காரியங்கள் சமூக ஊடகங்கள்ல, பேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில் தங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாகவும், கேம்களிலே தன்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்களாகவும், வீணான விளையாட்டான காரியங்களிலே சமூக வலைதளங்களில் வெளியிடப்படுகின்ற ரீல்ஸுகள்ல மூழ்கக்கூடியவர்களாகவும் இளைஞர்கள் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். அப்ப ஒரு நாளையினுடைய பெரும்பான்மை நேரத்தை வீணான காரியங்களில் செலவழிக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தையும் இளைஞர்களுடைய வாழ்வையும் ஒப்பிட்டு பாருங்கள். காலத்தை வீணடிப்பவன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று இறைவன் குறிப்பிடுகிறானே, காலத்தினுடைய அருமை புரியாமல் வீணான காரியங்களில் செலவழிப்பவன் நஷ்டத்திலே தோல்வியிலே இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, நாளைய தலைமுறை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? மார்க்கத்தை விட்டு கவனமற்று இருப்பதில் ஒரு பெரும் பங்காற்றக்கூடியவர்களாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். மார்க்கத்தை விட்டு தூரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலை விட்டு வெகு தொலைவிலே இருக்கிறார்கள். குர்ஆனை விட்டு ஹதீஸை விட்டு அவர்களுடைய இடைவெளி என்பது மிக தூரமாக இன்றைக்கு இளைஞர்களுடைய வாழ்வு இருக்கிறது. இளைஞர்களுடைய வாழ்வு இன்றைக்கு மார்க்கத்தை விட்டு இவ்வளவு வெகு தூரத்தில் இருக்குது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை இந்த சமுதாயத்துக்கு செஞ்சாங்க. எதுருசுல் இஸ்லாம் கமா எதுருசு வஷியுஸ்ஸௌம், சட்டையிலே ஆடையிலே சாயம் மங்குவதை போல பின்னால் வரக்கூடிய ஒரு தலைமுறையில இஸ்லாம் மங்க துவங்கும். ட்ரெஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், துவைக்க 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 சாயம் போய் வெளுத்து எப்படி போகுமோ, மங்கி போகுமோ, அது போல ஒரு தலைமுறையிலே இஸ்லாமே மங்க துவங்கி விடும். அது எப்படி இஸ்லாம் மங்கும்? அல்லாஹ்வுடைய மார்க்கமாச்சே. இஸ்லாம் மங்காமல் இஸ்லாத்தை பாதுகாக்கிற அல்லாஹ்வுடைய இறை வேதமான திருமறை குர்ஆன் உலகத்திலே இருக்கின்ற பொழுது எப்படி இஸ்லாம் மங்கும்? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்றாங்க, ஒரு தலைமுறை வரும், அந்த தலைமுறைக்கு மா சலாத் வலா சியாம் வலா சதக்கா வலா நுசுக். அந்த தலைமுறைக்கு தொழுகையை பற்றி தெரியாது, நோன்பை பற்றி தெரியாது, தர்மத்தை பற்றி தெரியாது, இஸ்லாத்தின் இன்ன பிற வணக்க வழிபாடுகளை பற்றி தெரியாது. இப்படி இஸ்லாத்தை பற்றிய ஞானம் குறைந்து இஸ்லாத்தை விட்டு அந்த தலைமுறையினர் தூரமாக விலகி நிற்பார்கள். அந்த காலகட்டத்திலே இஸ்லாம் ஒரு மந்த நிலையை, மங்கிய நிலையை அடையும். முஸ்லிம்கள் இருக்க மாட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. முஸ்லிம்கள் இருப்பாங்க, நிறைய அப்துல்லாக்கள் இருப்பார்கள், நிறைய முகம்மதுகள் இருப்பார்கள், நிறைய இப்ராஹிம்கள் இருப்பார்கள். பெயரளவிலே முஸ்லிம்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்திலே இஸ்லாம் என்பது, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்பது இருக்காது. எந்த லெவலுக்கு அவங்க இருப்பாங்கன்னா, அவங்க சொல்லுவாங்களா, அதரக்கனா ஆபா அனா அலா கலிமத்தி லா இலாஹ இல்லல்லா, எங்களுடைய முன்னோர்களை, எங்க பெற்றோரை லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் கண்டோம். ஃபநஹ்னு நகுலுஹா, அதனால நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ தலைவிதியேன்னு இருக்கிறோம். எங்களுடைய பெற்றோர் முஸ்லீம், எங்களுடைய தாயார் முஸ்லீம், எங்களுடைய தகப்பனார் முஸ்லீம், அதனால் நாங்கள் முஸ்லீம். வேறு எதுவும் இந்த இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது, தொழுகையை பற்றி தெரியாது, நோன்பை பற்றி தெரியாது என்று ஒரு தலைமுறை உருவாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே, அது போன்ற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு மார்க்கத்தை விட்டு இன்றைய இளைஞர்கள் வெகு தூரத்திலே இருப்பதை பார்க்கிறோம். தங்களுடைய நேரத்தை வீணாக கழிப்பதை பார்க்கிறோம். இறைவன் சொல்லுகின்ற தோல்வியிலே இருக்கிறார்களோ என்று என்ன தோன்றுகின்ற அளவுக்கு அவர்களுடைய செயல்பாடு இருப்பதை பார்க்கிறோம். இப்படியான இந்த தோல்வியிலிருந்து விலகி வெற்றியை அடையக்கூடியவர்களிடத்திலே நான்கு பண்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அந்த வல் அஸ்ர் அத்தியாயத்திலே சொல்கிறான். அந்த நான்கு பண்பு என்ன? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வத்தவாஸோ பில் ஹக்கி வத்தவாஸோ பிஸ் சபர். நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், நல்ல அமல்கள் செய்வார்கள், சத்தியத்தை ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வார்கள், அடுத்தவருக்கு மார்க்கத்தை போதிப்பார்கள், பொறுமையை போதிப்பார்கள். இந்த நான்கு காரியத்தை யாரு தன்னுடைய வாழ்நாளை காலத்தை பயன்படுத்தி செய்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்கள் காலத்தை வீணடித்து மறுமையிலே நஷ்டத்தை அடைவார்கள். நம்பிக்கை கொள்வார்கள், அல்லாஹ்வை நம்பணும், மறுமையை நம்பணும். நம்பணுங்கிறது வெறும் வாயளவில் இருக்கக்கூடாது. என் தாய் முஸ்லீம், என் தகப்பனார் முஸ்லீம், அதனால நானும் முஸ்லீம் என்று வாழ்வதை போன்ற அந்த வாழ்க்கையை இது பற்றி பேசல. நம்பிக்கை கொள்வார்கள் என்றால் ஆழமான நம்பிக்கை இருக்கணும், மறுமையை பற்றிய அச்சம் இருக்கணும், அல்லாஹ்வை பற்றிய பயம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். மறுமையிலே நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு விசாரணை இருக்கிறது. நாம் என்ன செய்தாலும் அணுவளவு நன்மையானாலும் மறுமையில் விசாரணை உண்டு, அணுவளவு தீமையானாலும் மறுமையிலே விசாரணை உண்டு, அதற்கான கணக்கு தீர்க்கப்படும் என்று தெள்ள தெளிவாக ஆழமாக நம்பணும். அப்படியான நம்பிக்கை உள்ள இளைஞர்களை உருவாக்க வேண்டும். இரண்டாவது, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய இளைஞர்கள் வேண்டும்.
நல்ல அமல்கள் எப்படி ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கணும்? பள்ளிவாசலுடைய தொடர்பு இருக்கும். வணக்க வழிபாடுகள்ல தன்னார்வமாக செயல்படக்கூடிய இளைஞர்கள் உருவாக வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாள்ல சூரியன் தலைக்கு அருகாமையிலே நிறுத்தப்படுகின்ற அந்த வேளையில் கூட ஏழு சாராருக்கு தன்னுடைய நிழலை கொடுத்து அவர்களை அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றுவதாக சொல்கிறான். மறுமை நாள்ல எல்லா மக்களும் ஆதம் நபியிலிருந்து உலகத்தில் பிறக்கின்ற கடைசி மனிதன் வரை ஒரு இடத்திலே ஒன்று திரட்டப்பட்டு நிறுத்தப்பட்ட வேளையிலே சூரியன் தலைக்கு அருகாமையில கொண்டு வந்து நிறுத்தப்படும். ஒவ்வொரு மனிதனும் வியர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பான், வியர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பான். தன்னுடைய பாவத்திற்கேற்ப அவனுடைய வியர்வையினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்துல அந்த வேதனையில ஏழு சாராருக்கு அல்லாஹ் நிழலை கொடுத்து இன்பத்தை தருகிறான். அதில் ஒரு சாரார் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி, தன் இறை வழிபாட்டிலேயே வளர்ந்த இளைஞன். தன்னுடைய இளமையை தன்னுடைய காலத்தை எதில் பயன்படுத்தி அவன் வளர்ந்து உருவாகி இருப்பான் என்றால் இறை வழிபாட்டில, பள்ளிவாசல் தொடர்புல, தொழுகையில, இப்படி இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலேயே தன்னுடைய இளமையை பயன்படுத்தி வளர்ந்த இளைஞனுக்கு மறுமையிலே அர்ஷின் நிழலை பரிசளிப்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படியான இளைஞர்களை இன்றைக்கு பார்க்க முடிகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய பள்ளிவாசலில் இளைஞர்கள் நிரம்பி காணப்பட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், ரபியத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள், இப்படி ஏராளமான இளைஞர்கள் நபிகள் நாயகத்தினுடைய பள்ளிவாசலில் நிரம்பி காணப்படுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய திருமணத்துக்கு முன்பு வரை பள்ளிவாசல்லே தான் தங்கியே இருப்பாராம். அவர் தங்கி இருக்கிற இடமே எது? பள்ளிவாசலில். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஃபஜருக்கு பிறகு ஒவ்வொரு நபி தோழர்களும் தாங்கள் கண்ட கனவை பற்றி எடுத்து சொல்லி அதற்கான விளக்கத்தை கேட்டு அறிவார்கள். அப்படி இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவை பற்றி ரசூலுல்லாஹ்கிட்ட எடுத்து சொல்லி அந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்டு பெறுகிறார். அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசத்தை செய்றாங்க. நிஅம ரஜுலுன் அப்துல்லா, அப்துல்லா நல்ல மனிதர், அவர் இரவு தொழுகை தொழுதால் நல்லா இன்னும் நல்லா இருக்கும். அப்துல்லா இப்னு உமர் ரொம்ப நல்ல மனிதர், சிறந்த ஒரு மனிதர், அவர் இரவு தொழுகை தொழுதால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்க. சொன்னதிலிருந்து அவர் சொல்லுகிறார், நான் இறுதி வரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பரிந்துரைத்த இரவு தொழுகையை என்னுடைய வாழ்க்கையில விட்டதே கிடையாது. கடமையான ஐவேளை தொழுகையை பற்றி பேசல, இரவு தொழுகையிலேயே என்னுடைய வாழ்க்கையிலே நான் விடாமல் அதை கடைபிடித்திருக்கிறேன் என்று ஒரு இளைஞர் பறைசாற்றுகிறார் என்றால் கடமையான தொழுகை விஷயத்தில் அவர் எப்படி இருந்திருப்பார்? பள்ளிவாசலே கதி என்று கிடந்தார்கள். அப்படியான இளைஞர்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உருவாக்கினார்கள். இப்படியான இளைஞர்களை இன்றைக்கு பார்க்க முடிகிறதா? பள்ளிவாசலோடு தன்னுடைய தொடர்பை மேம்படுத்திக் கொள்ளுகிற, நெருக்கத்தை மேம்படுத்திக் கொள்ளுகிற, பள்ளிவாசல் தான் என்னுடைய பாதுகாப்பு, பள்ளிவாசல் தான் என்னுடைய ஒழுக்கத்துக்கு பொறுப்பு, பள்ளிவாசல் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பு என்று பள்ளிவாசலுடைய தொடர்போடு பள்ளிவாசலுடைய நெருக்கத்தோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள். அப்படியான இளைஞர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்துக்கு இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடியது என்ன? வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சபர். உண்மையையும் பொறுமையையும் அடுத்தவருக்கு உபதேசம் செய்வார்கள். அவங்க தான் காலத்தை வீணடிக்காதவங்க. இன்றைக்கு காலத்தை வீணடித்து செல்போனிலே இளைய தலைமுறை மூழ்கி கிடக்கிறது. வீணான அரட்டை அடிக்கக்கூடிய கேளிக்கை பேச்சுக்கள்ல அதிகமாக செல்போன்களிலே ஈடுபட்டு தன்னுடைய நேரத்தை இளம் தலைமுறை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெற்றி பெறக்கூடியவர்கள், வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் மார்க்கத்தை போதிப்பார்கள், பொறுமையை போதிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு அப்படியான இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாயிட்டாங்க. அதற்கு பிறகு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலம், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. இந்த காலகட்டத்துல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கூட்டம், ஒரு வழிகட்ட பிரிவு தோன்றுகிறது. ஹவாரிஜ்கள் அப்படிங்கிற ஒரு வழிகட்ட பிரிவு. இந்த ஹவாரிஜ்கள் அப்படிங்கிற வழிகட்ட பிரிவு தோன்றி நபி வழியிலே நடப்பவர்களை எல்லாம் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு வரம்பு மீறிய கூட்டமாக அந்த ஹவாரிஜ்கள் என்கின்ற கூட்டம் செயல்படுகிறார்கள். பார்ப்பவர்களை எல்லாம் கொல்லுவது, ஆயுதமேந்தி போரிடுவது, நபி வழியிலே நடப்பவர்களை எல்லாம் கொலை செய்வது, இப்படியான ஒரு வரம்பு மீறி அநியாயம் செய்கின்ற கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு இடத்துல ஆறாயிரம் பேர் முகாமிட்டு இருக்கிறாங்க. ஆறாயிரம் பேர் ஒரே இடத்துல இந்த ஹவாரிஜிகள் முகாமிட்டு இருக்கிறார்கள். இவர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள், அவர் தானே ஆட்சியாளர். அவர் இடத்துல போய் நான் ஹவாரிஜிகளை நோக்கி புறப்பட போறேன், அவர்களுக்கு dawha செய்ய போகிறேன், அவர்களுக்கு பதில் உரைக்க போகின்றேன், அவர்களை வென்றெடுக்க போகின்றேன் என்று அலி ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்லுகிறார். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பயம், இவர் தன்னந்தனியாக போகிறேன் என்கிறார், போகக்கூடிய கூட்டமோ அநியாயம் செய்யக்கூடியவர்கள், நபி வழியில் நடப்பவர்களை கொன்று புதைக்கக்கூடியவர்கள். அப்படியான ஒரு கூட்டத்துல தனியா போறங்கிறாரே, வேணாம், உங்க விஷயத்துல நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்ல, நான் போய் தான் தீருவேன் என்று சொல்லிவிட்டு போறார். போய் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல சலாம் சொல்லி அங்கே சென்று விடுகிறார். சென்று அவர்கள் சொல்லக்கூடிய வாதங்களை கேட்டு அறிகிறார். நீங்க ஏன் இந்த இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக போர்க்கொடி தூக்குகிறீர்கள், முஸ்லிம்களை ஏன் கொலை செய்கிறீர்கள்? இப்படி அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது ஒரு மூன்று காரணத்தை சொல்றாங்க. அந்த மூன்று காரணத்தை எப்படி சொல்றாங்கன்னா, குர்ஆனிலிருந்து சில ஆதாரங்களை மேற்கோள் காட்டி சொல்றாங்க. பாத்தீங்களா, குர்ஆன்ல இப்படி இருக்குல்ல, அதனாலதான் நாங்க இப்படி செய்யறோம் அப்படின்னு ஒரு மூன்று காரணங்களை, மூன்று வாதங்களை முன்வைக்கிறார்கள். அந்த மூன்று வாதங்களுக்கும் நீங்கள் தவறாக குர்ஆன் ஹதீஸை வளைக்கிறீர்கள், தவறாக புரிந்திருக்கிறீர்கள் என்று குர்ஆன் ஹதீஸுக்கு சரியான அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் அளிக்கின்ற விளக்கத்தை அங்கே பதிலுரையாக வழங்கி ஆறாயிரம் பேர் இருந்தாங்கல்ல, இவர் அந்த கூட்டத்துல விவாதம் செய்து அந்த மக்களுக்கு சத்தியத்தை போதித்து திரும்பி வருகிற போது அந்த கூட்டத்திலிருந்து ரெண்டாயிரம் பேரை வென்றெடுத்து விட்டு வருகிறார். ஒரு இளைஞர் ஆறாயிரம் பேர் இருக்கக்கூடிய சபைக்கு தன்னந்தனியாக சென்றவர், அந்த ஆறாயிரம் பேர்ல ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் நபர்களை வென்றெடுத்து விட்டு வரக்கூடிய அளவுக்கான ஒரு அறிவு மிக்க ஒரு இளைஞராக, அல்லாஹுடைய மார்க்கத்தின் மீது பற்றுமிக்க இளைஞராக, இறை மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்க வேண்டும் என்ற ஆர்வமுள்ள ஒரு இளைஞராக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார். இன்றைக்கு இப்படியான இளைஞர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா இல்லையா? தங்களுடைய காலத்தை வீணடித்து இன்றைக்கு தன்னோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களிடத்தில் கூட சத்தியத்தை போதிப்பதற்கு வெட்கப்படக்கூடியவனாக இன்றைய இளைஞன் இருக்கிறான். ஸ்கூல்ல காலேஜ்ல தான் கூட படிக்கிறவன், அவனிடத்துல தொழுகை இருக்காது, அவனிடத்துல ஒழுக்கம் இருக்காது, இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பேணுபவனாக அவன் இருக்க மாட்டான். அவனிடத்துல மார்க்கம் தொடர்பான அறிவுரையை போதிப்பதற்கு கூட இவன் வெக்கப்படுறான். ஏன் வெக்கப்படுறான்னா, நம்மளை கிண்டல் பண்ணுவானோ, நம்மளை பழம்னு சொல்லுவானோ, நமக்கு ஏதாவது ஒரு பட்ட பேர் சூட்டிடுவானோ, நம்மளை ஒதுக்கிடுவானோ என்று அவன்கிட்ட அறிவுரை சொல்வதற்கே இன்னைக்கு வெட்கப்பட்டுக்கிட்டு இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி அதில் இல்லை, அவர்களோடு தீமைகளில் பங்கெடுப்பதிலே வெற்றி இல்லை, அவர்களோடு அந்த ஒழுக்க கேட்டிலே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதிலே வெற்றி இல்லை. வெற்றி என்பது அவர்களுக்கு சத்தியத்தை போதிப்பதிலே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறதே. அத்தகைய இளைஞர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? அப்ப நாம் நம்முடைய கண் முன்னால் ஒரு தலைமுறை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தூரமாக விலகி செல்லுகிற பொழுது அவர்களை இழுத்து மார்க்கத்தோடு இணைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நம்ம ஒவ்வொருவரும் அதற்கான பொறுப்பாளிகளாக இருக்கிறோம். அவர்களுக்கு அதை போதிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல நரகவாதிகளை பற்றி சொல்லுகிற பொழுது, மா சலக்கக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்கின்ற நரகத்தில் உங்களை சேர்த்தது எது? சுவனவாதிகள் நரகவாசிகள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த நரகவாதிகள் சொல்லக்கூடிய பதில் என்ன? லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்திஅமுல் மிஸ்கீன். நாங்கள் தொழுபவர்களாக இல்லை, தொழுகையை நாங்கள் ஒழுங்கா கடைபிடிக்கல, ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவங்களாக நாங்க இல்ல. வ குன்னா நஹூது மஅல் ஹாயிலீன், வீணானவர்களோடு சேர்ந்து கொண்டு நாங்களும் வீணான காரியங்கள்ல ஈடுபட்டோம். அவன் வீணான காரியத்தில் ஈடுபட்டான், அவன் கேம் விளாண்டான், அவனோடு சேர்ந்து நானும் கேம் விளாண்டேன். அவன் சேட் பண்ணான், அவனோடு சேர்ந்து நானும் வீணா விளையாட்டா பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு நல்ல பேச்சு பேசல, அவன்கிட்ட இருக்கிற தப்ப திருத்தல, அவன்கிட்ட இருக்கிற ஒழுக்க குறைபாட்டை சுட்டி காட்டல, அவனிடத்தில் இருக்கக்கூடிய வணக்க வழிபாட்டு குறைபாட்டை நான் சுட்டி காட்டல. வீணாக விளையாட்டாக கேளிக்கையாக அரட்டையாக நான் பேசிக் கொண்டிருந்தேன், வீணடித்துக் கொண்டிருந்தேன், வீணான காரியங்கள் மூழ்கிட்டு இருந்தேன். அதனால் இந்த நரக படுகுழியிலே வீழ்ந்து கிடக்கிறேன் என்று நரகவாதிகள் சொல்லக்கூடிய பதிலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். யோசித்து பாருங்கள், இன்றைய தலைமுறையினுடைய வாழ்வியல் முறை எங்கே சென்று கொண்டிருக்கிறது? மார்க்கம் வழிகாட்டக்கூடிய வழிகாட்டுதலுக்கு முரணாக, தூரமாக, மாற்று பாதையிலே இன்றைக்கு இளைஞர்களுடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. போதையில, செல்போனில, கேளிக்கைகள்ல, கூத்துக்கள்ல, அரட்டைகள்ல இன்றைக்கு இப்படி வீணாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாதையை மார்க்கத்தின் பக்கம் மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அதற்காக தான் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்று மதுரையிலே வைத்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கான அழைப்பு பணிகள் இப்பொழுதே தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கான அறிவுரைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டிலே அவர்களுக்கான பல்வேறு விதமான உலக ரீதியான கல்வியிலே அவர்கள் எப்படி முன்னேற வேண்டும், கல்வி ரீதியான பாதையிலே அவர்கள் எப்படி தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலை என்ன, மார்க்க ரீதியான தொடர்பை எப்படி மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு பயிற்சி பட்டறைகளும், வெறுமனே மாநாடு என்றால் ஒரு உரைகளோடு முடிகின்ற வகையிலே இல்லாமல் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற வகையிலையும் அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பல இளைஞர்களை, நம்ம வீட்டு இளைஞர்களை முதல்ல கலந்து கொள்ள வைக்கணும். நம்ம பிள்ளைங்க, நம்ம இளைஞன், அது நம் பிள்ளை, நம் கண்ணுக்கு நல்ல பிள்ளையாக இருந்தாலும் அவன் வழி தவறிவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும் என்றால், அவனுக்கு ஒரு லகான் போட வேண்டும் என்றால், இது போன்ற மார்க்க விவகாரங்களில் அவனை கலந்து கொள்ள செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும், அதிலே பங்கெடுக்க செய்ய வேண்டும், அவர்களுக்கு மார்க்க ரீதியான வழிகாட்டலை வழங்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன்.